வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து JEEVA HISTORY சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த JEEVA HISTORY சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ JEEVA HISTORY சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி.
JEEVA HISTORY நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நவம்பர் 26ஆம் நாள் தலைவர் periyar அவர்களால் இந்த மண்ணிலே நடத்தப்பட்ட அரசியல் satta erippu porattam பற்றி பார்க்க போகிறோம். இந்த போராட்டம் நடைபெற்ற ஆண்டு 1957. இந்த போராட்டத்திற்கென்று தமிழக வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய வரலாற்றில் மட்டுமல்ல, நாளை உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய முக்கியத்துவம் பெறப்போகின்ற ஒரு போராட்டமாகும் இது. அது மட்டுமல்ல, மிகப்பெரிய தீரர்கள் மனித சமூகத்தில் தன்னுடைய சுயநலன் சிறிதும் இல்லாமல் ஒரு பொது கருத்துக்காக, சமுதாய மாற்றத்திற்காக தங்கள் உயிரையும் வாழ்வையும் பலியிட்ட தொண்டர்கள் தமிழகத்திலே பெரியாருக்கு இருந்தார்கள் என்பதனை பறைசாற்றுகின்ற போராட்டம். எதற்காக periyar அரசியல் satta erippu porattam நடத்தினார்? அதாவது அரசியல் சட்டம் எழுதப்பட்ட தாள்களை வைத்து எரித்தார்கள், அதுதான் அந்த போராட்டம். முதல்ல அது எதுக்காக periyar செஞ்சார், இதை நான் சொல்லிடுறேன், சுருக்கமாக சொல்கிறேன். எல்லாமே ரொம்ப விரிவாக பேச வேண்டிய விஷயங்கள். சுருக்கமாக இந்த காணொலிக்கு தக்க வகையிலே நான் சொல்ல முயற்சிக்கிறேன். அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்பட்ட காலத்திலிருந்தே அந்த சபையின் மீது கேள்வி எழுப்பிய, விமர்சனம் எழுப்பிய, அதன் மீது கடுமையான ஆட்சேபங்களை தெரிவித்த ஒரே தலைவர் periyar மட்டும்தான் இந்தியா முழுமைக்குமே. வேறு யாரும் இந்த கருத்துக்களை, எதிர்ப்புகளை பதிவு செய்யவில்லை இந்திய வரலாற்றில். periyar மட்டும்தான் கேட்டார், இது யாருக்கான சட்டம், யாரால் எழுதப்பட போகின்ற சட்டம், இது இந்த நாட்டு மக்கள், அதாவது இந்த இந்தியாங்கிற ஒரு அமைப்பை நீங்கள் இப்போ உருவாக்குறீங்க, சுதந்திர இந்தியான்னு, அந்த அமைப்பில் உள்ள அனைத்து மக்களுக்குமான சட்டமாக இது இருக்குமே ஆனால் அந்த அனைத்து தரப்பு மக்களின் பிரதிநிதிகளும் அங்கு இருக்கிறார்களா என்ற கேள்வியை periyar ஒருவர் தான் கேட்டார். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். அதன் பிறகு அரசியல் சட்டம் நிறைவேறுகிறது. முதல்ல பிரிட்டிஷார் வெளியே போயிடுறாங்க, சட்டம் நிறைவேறுகிறது. அதன் பிறகு தொடர்ந்து பல்வேறு சம்பவங்கள் இந்த மண்ணிலே நடக்கின்றன. ஆனால் periyar என்ன அஞ்சினாரோ அதை ஒட்டியே நடக்கின்றன. உதாரணமாக முதல்ல வந்த உடனே என்ன பண்ணாங்க, சட்டம் இயற்றிய உடனே போட்ட முதல் வழக்கை வகுப்பு வாரி உரிமை செல்லாது என்று போட்டார்கள். அந்த வழக்கு விவரங்களை நம்ம இன்னொரு பதிவுல பார்க்கலாம். ஆக 1920 பிரிட்டிஷார் காலத்தில் நாம் பெற்ற உரிமை, நாம் விடுதலை பெற்றுவிட்டோம் என்று சொன்ன உடனேயே பறிபோன காட்சியை நாம் பார்த்தோம். அதன் பிறகு periyar போராடி அது ஓரளவு மீட்கப்பட்டது. ஆனால் இன்னும் முழுமையாக அந்த வகுப்புவாரி பிரதிநிதித்துவம், சரியாக இன்றைக்கு சொல்ல வேண்டுமானால் சாதிவாரி பிரதிநிதித்துவம், அது இன்று வரை நமக்கு சாத்தியமாகவில்லை. நாம் பெற்றிருப்பதெல்லாம் பட்டியல் ஒதுக்கீடு திட்டங்கள் மாத்திரமே. எனவே அந்த உரிமை முதலில் பறிக்கப்பட்டது. அதன் பிறகு மொழி உரிமை என்று பார்த்தாலும் 1938 மொழிக்காக போராடிய போது பிரிட்டிஷார் அந்த போராளிகளை கையாண்ட விதத்திலும், அதன் பிறகு 1948 நடக்கின்ற பொழுது அரசாங்கம் அந்த போராளிகளை நடத்திய விதத்திலும் மிகப்பெரிய வேறுபாடுகளை நாம் பார்க்கின்றோம். அதன் பிறகு வடவருடைய ஆதிக்கம், வடவருடைய சுரண்டல் எதிர்ப்பு, இவ்வாறாக periyar எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு கொள்கைக்கும், ஒவ்வொரு முயற்சிக்கும், ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் தடை எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் அது சட்டத்தின் வடிவத்திலே வருகிறது, சட்டத்தின் துணை கொண்டு வருகிறது. இதையெல்லாம் பேசணும்னா நம்ம இன்னும் நீண்ட வரலாறை சொல்ல வேண்டும். ஆனால் இதை பார்க்கின்ற periyar தான் ஒரு கட்டத்திலே அவர் இந்த சட்டத்தை வைத்துதான் இனி நம்மை அடக்கப் போகிறார்கள் என்பதனை உணர்ந்து அவர் என்ன நினைக்கிறாரு, இதுல குறிப்பாக சாதியை பாதுகாக்கின்ற, மதத்தை பாதுகாக்கின்ற பிரிவுகள் நீக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை அவர் வைக்கிறார். வைத்து சாதி ஒழிப்புக்கு சட்டத்துல வழி செய் அப்படின்னு சொல்றார். வழி செய்யலைன்னாலும் பரவாயில்ல, இந்த சாதியை பாதுகாக்கின்ற சட்டத்தை நீ வைத்திருக்கிறாய் அப்படின்னு சொல்றார். எப்படி சொல்றாருன்னு சொன்னா, அவர் சில பிரிவுகளை, சட்ட பிரிவுகளை சுட்டி காட்டுறார். ஆர்டிகிள் 13(2), ஆர்டிகிள் 29, அது மாதிரியான சில பிரிவு, ஆர்டிகிள் 25 முக்கியமா 25, அதாவது பிரிவு அரசியல் சட்ட பிரிவுல 12, 25, 29 சப்செக்ஷன் 1ன்னு வரும். அதே போல இன்னொரு பிரிவு வந்து 368. இது எல்லாத்தையும் வந்து periyar சுட்டி காட்டி குறைந்தபட்சம் இந்த பிரிவுகளில் சாதியை பாதுகாக்கின்ற தன்மைகளை நீ தடை செய் அப்படின்னு சொல்றார். சுருக்கமா இந்த பிரிவுகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மதத்தை கடைபிடிப்பதும் சாதியை சாதின்னு நேரடியா வராது, மத உரிமைக்குள்ளார அது வரும். இன்னொன்று கஸ்டமரி ரைட்ஸ், அதாவது வந்து ஒருவர் தன்னுடைய பழக்க வழக்கத்தை காப்பாற்றிக் கொள்கின்ற உரிமை இருக்கிறது.
அப்படிங்கிற ரீதியில அது வருது. இப்ப வந்து அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து நம்மளால வந்து அனைத்து சாதியினரும் வந்து அர்ச்சகருங்கிறத நம்மளால நடைமுறையில கொண்டு வர்றதுக்கு இப்ப நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த போராட்டம் முழுமையடையவில்லை. சபரிமலை கோயிலுக்குள்ளார பெண்கள் போக முடியவில்லை. இது போன்ற பல்வேறு எடுத்துக்காட்டுகளை நாம் தர முடியும். எனவே அதுல என்ன அப்படின்னு சொன்னா, உண்மையான சமமின்மையை மறைக்கின்ற சமத்துவம் அங்கு பேசப்படுகிறது. உண்மையான சமமின்மையை மறைக்கின்றதற்காக ஒரு சமத்துவம் பேசப்படுகின்றது. இதையெல்லாம் periyar எடுத்து காட்டுகிறார். அது மட்டும் இல்லாம மாநிலங்களுக்கு இருக்கின்ற உரிமைகளை மைய அரசு வெகுவாக கட்டுப்படுத்துகிறது. இப்ப மைய அரசு பார்லிமெண்டால கொண்டு வரப்பட்ட சட்டத்தை மாநில அரசால வந்து ஒண்ணும் செய்ய முடியாது, அதற்கு கட்டுப்பட்டது என்று வருகின்ற பொழுது மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய சம்மதம் இல்லாமல் மாநிலங்கள் தங்களுக்கான தனித்து முடிவெடுப்பதில் மிகப்பெரிய தடைகள் இருக்கின்றன என்பதை periyar உணர்கிறார். எனவே அவர் ஏன் அரசியல் சட்டத்தை எரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார், எதற்காக சில பிரிவுகளை சுட்டி காட்டுகிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதனுடைய நோக்கம் இதுதான். என்னைக்கு இந்த சாதி ஒழிப்புக்கு நம்ம வழி செய்ய போறோம், சட்ட ரீதியாவே அது பாதுகாக்கப்படுது. சரி, நம்ம அளவுலையாவது நம்ம வந்து பண்ணலாம், ராஜஸ்தானையோ மத்திய பிரதேசத்தையோ உத்தரப்பிரதேசத்தையோ நம்ம போய் மாத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்மளால முடியாது, நம்முடைய மண்ணில் பண்ணலாம்னு சொன்னா நமக்கென்று ஒரு முழுமையான ஆற்றல் வாய்ந்த, முழுமையாக சட்டம் இயற்றுகின்ற வல்லமை வாய்ந்த ஒரு மாநிலம் இருக்கிறதா, மாநில அரசு இருக்கிறதா என்று கேட்டால் அதுவும் இல்லை. அந்த மாநில அரசின் உரிமைகள் ஒன்றிய அரசினால் கட்டுப்படுத்தப்பட்டவையாக இருக்கின்றன, மட்டுப்படுத்தப்பட்டவையாக இருக்கின்றன என்பதனை periyar ஆழமாக உணர்கிறார். அதைத்தான் சொல்லி நாம இதை வந்து கண்டிப்பாக இந்த போராட்டத்தை நடத்தணும்னு சொல்லி அழைப்பு கொடுக்கிறார். இதுல இன்னும் சில விஷயங்கள் நாம சொல்லணும். முதலாவதாக பெரியாருடைய போராட்ட அணுகுமுறை என்று ஒன்று இருக்கிறது. அதாவது ஒரு பொது கருத்தை மாற்ற விரும்ப வேண்டுமே ஆனால், ஒரு சீர்திருத்தத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான விலையை அந்த கொள்கை பேசுகிறவர்கள் தர வேண்டும் என்று நினைக்கிறவர் periyar. அதில் முதல் ஆளாக நான் இருக்க வேண்டும் என்று, அதாவது அவர் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர் periyar. அதனால periyar என்ன சொல்றாரு, நாம அரசியல் சட்டத்தை கொளுத்துவதாக அறிவிக்க போகிறோம், ஆனால் அவர்கள் இதுவரை அதை கொளுத்தினால் என்ன தண்டனை என்று சட்ட புத்தகத்துல இல்லை.
எனவே நான் டைம் தர்றேன், இவ்வளவு நாள் நான் கழிச்சுதான் செய்ய போறேன், நீங்க அந்த சட்டத்தை திருத்துவதென்றால் திருத்திக் கொள்ளுங்கள், தண்டனை எதுவும் கொடுப்பதற்கு வகை செய்ய முடியுமானால் வகை செய்து கொள்ளுங்கள் என்று ஒரு கால அவகாசத்தை அரசாங்கத்துக்கு தருகிறார். உலகத்திலே இதற்கு ஈடு இணையான உவமை என்பது வேறு ஏதாவது நாடுகளில் நடந்திருக்கிறதா என்று நமக்கு தெரியாது நண்பர்களே. இதை பற்றிய மிகப்பெரிய விவாதம். அப்ப கடுமையான சட்டத்தை அரசாங்கம் கொண்டு வருது, கடுங்காவல் தண்டனை 3 ஆண்டுகள் வரை அப்படிங்கிற ஒரு பெரிய சட்ட மாறுதலை அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அந்த மசோதா விவாதத்துக்கு வருகிறது. தமிழ்நாட்டிலே அந்த விவாதம் நடக்கின்ற பொழுது அப்பொழுது காமராஜர் முதலமைச்சராக இருக்கிறார். அறிஞர் அண்ணா அவர்கள் அந்த அவையிலே பெரியாருக்காக வாதாடுகிறார். அதிலே அண்ணா பேசிய பேச்சுகள்லாம் ரொம்ப உருக்கமான உரைகள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதாவது அறிஞர் அண்ணா அவர்களுடைய வாக்கு சாதுரியம் உள்ளத்தையும் தொடும் அறிவையும் தொடும். அந்த வகையிலே தான் அவர் கேட்கிறார், ஏன்பா நீங்க இது வரைக்கும் எத்தனை தடவை சட்டத்தை மாத்தி இருக்கீங்க? அப்போ ஒரு சட்டம் மாற்றப்படுவது என்பது பழைய சட்டம் எரிக்கப்பட்டதுக்கு ஒப்பாகாதா அப்படின்னு கேட்கிறார். இதுக்கு மட்டும் கோவப்படுறியே, ஒரு சட்டம் என்பது என்ன, நமக்காக எழுதி வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விதி, அந்த விதியை மாற்றலாம் என்று இருக்கின்ற பொழுது அமெண்ட்மெண்ட் is possible இல்லையா? இருக்கின்ற பொழுது இந்த சட்டம் எனக்கு எதிராக இருக்கிறது, தவறாக இருக்கிறது, அதை திருத்துங்கள் என்று சொல்லுவதை அந்த சட்டம் எதற்காக எதிர்க்க வேண்டும்? மக்களிலே இது மக்கள் ஆட்சி என்று சொல்லுகிறோம், மக்களுக்கான ஆட்சி என்று சொல்லுகிறோம். மக்களில் ஒரு பிரிவினர் இந்த சட்டம் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லுவதற்கான உரிமையை நீங்கள் ஏன் மறுக்கிறீர்கள் அப்படின்னு அறிஞர் அண்ணா அவர்கள் அவையிலே வாதாடுகிறார். ஆனால் அந்த சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. அதன்படி பெரியாரும் தன் போராட்டத்தை தான் அறிவித்தபடியே நடத்துகிறார். நண்பர்களே, 16,000 பேர் போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தங்களுக்கு நேரடி பாதிப்பு இருந்தால் மட்டும்தான் ஒரு போராட்டம் என்பதற்கு மக்கள் வருகிறார்கள். அது கூட ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. அதாவது அவர்கள் அந்த போராட்டத்தினால் பலன் பெறுகின்ற பிரிவினராக இருந்தால் கூட அதற்காக அவர்களை ஒரு போராட்ட களத்துக்கு அழைப்பதே மிகவும் சிரமமான ஒரு காரியத்தில் நன்றாக யோசித்து பாருங்கள். சாதியை பாதுகாக்கின்ற பிரிவுகள் சட்டத்திலே இருக்கின்றன, மாநில உரிமைகளை நசுக்குகின்ற பிரிவுகள் சட்டத்திலே இருக்கின்றன. அதனை நாம் எதிர்க்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய சொந்த அலுவலை விட்டு சிறை செல்ல தயாராகி குடும்ப பொருளாதாரத்தை பற்றிய கவலை மறந்து தன்னை நம்பி இருக்கக்கூடிய உறவினர்களுடைய பிரச்சனையை மறந்து 16,000 பேர், பெண்கள் உட்பட குழந்தைகள் உட்பட அன்றைய தினம் சிறைக்கு செல்ல தயாராகி போர்க்களத்துக்கு வந்தார்கள். அந்த போர்க்களத்திலே கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 4000 பேர் கைது செய்யப்பட்டார்கள். இவ்வாறாக நேரடியாக களத்தில் பங்கு பெற்றவர்கள் தவிர அவங்கவுங்க வீட்டில் இருந்தே சட்ட புத்தகம்னு சொன்னா இந்திய அரசியல் சட்டம் அப்படின்னு ஒரு பேப்பர்ல எழுதி அந்த பிரிவுகள் பேரை எழுதி கொளுத்தினாலும் அது பொருள் அதுதான். அவ்வாறாக கொளுத்தி அந்த சாம்பலை என்ன பண்ணாங்கன்னா, அன்றைய தமிழகத்தினுடைய காவல்துறை அமைச்சராக இருந்தவர் பக்தவச்சலம் அவர்கள், அவருக்கு அனுப்பி வச்சாங்க. அதன்படியும் வந்து பலர் கைது செய்யப்பட்டார்கள். அதாவது போராட்டம் முடிஞ்சு 3வது நாள் கணக்கு ஒண்ணு ஐயா ஆசிரியர் அவர்கள் தன்னுடைய நூல்ல பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட மொத்தம் 4000 பேர் நாடு முழுவதும் கைது செய்யப்பட்டிருந்திருக்கிறார்கள். திருச்சி சிறையிலே மட்டும் 1940 பேர் இருந்திருக்கிறார்கள் என்று தகவல் வருகிறது. அது மட்டும் இல்லாம அதுல 70 வயதை தாண்டிய முதியவர்களும் இருந்தார்கள், கை குழந்தையுடன் கைதான பெண்மணிகளும் இருந்தார்கள். அது மாற்றுத்திறனாளிகள் என்று இன்று நாம் சொல்கிறோமே, கை கால் நடக்க முடியாமல் அந்த நிலையிலும் தங்களுடைய அந்த இயற்கையான துன்பத்தையும் சுமந்து கொண்டு இந்த சமூக இழிவை நீக்குவதற்காக போராட்டத்திலே கலந்து கொண்ட மக்களும் இருந்தார்கள். 18 பேர் உயிர் நீத்திருக்கிறார்கள். உயிர் தியாகிகள் என்கின்ற பட்டியலில் நாம் என்றாவது அந்த 18 பேரை இன்று வரை நினைத்து பார்த்திருக்கிறோமா என்பது மிகப்பெரிய கேள்வி. அது இன்னும் சொல்லப்போனால் அரசியல் satta erippu porattam நீங்கள் சொல்லுகின்ற இந்திய விடுதலை போராட்டத்தை விட தீரமான போராட்டம், மிக தெளிவான போராட்டம், தன்னுடைய கொள்கைகளை மிக தெளிவாக முழங்கிய போராட்டம். அந்த போராட்டத்தை இருட்டடிப்பு செய்து விட்டோம், மறைத்து விட்டோம் என்றெல்லாம் நீங்கள் பகல் கனவு காணாதீர்கள். இனிமேல் அந்த வரலாறுகள் உரத்து பேசப்பட இருக்கின்றன. அவர்களுடைய தியாகங்கள், 3000 பேர் சிறை புகுந்தார்கள். அந்த 3000 பேர் 3 ஆண்டுகள் கழித்து சிறையிலிருந்து வெளியே வந்தபோது அவர்களுக்கு ஏற்கனவே வாழ்க்கை தொலைந்து விட்டிருந்தது. அந்த சோக கதைகள் இன்று வரை தமிழகத்தின் ஏடுகளை நிரப்பவில்லை, தமிழக மக்களுடைய மனங்களை சென்று சேரவில்லை. ஆனால் இனிமேல் அவையெல்லாம் நிச்சயமாக பெரிய அளவிலே பேசப்பட வேண்டிய ஒரு காலம் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த அரசியல் சட்ட எதிர்ப்பு போராட்டம் இதனுடைய வரலாறு என்பது மிக விரிவாக இன்னும் பதிவு செய்யப்பட இருக்கிறது. இது மிக சுருக்கமான பதிவு உங்களுக்காக. அடுத்த பதிவில் சந்திப்போம்.